Bigg Boss unseen promo ஒன்று ரிலீஸ் ஆயிருக்கும். அதில் குறிப்பாக கண்டஸ்டன்ஸ் வேலை பார்த்தாலோ இல்லையோ, எடிட்டர் எண்டிங் லைன்ல ஒரு தரமான ஒரு பாட்டை போட்டு எத்தனை நாட்கள் தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே நாட்டிலே அப்படின்ற மாதிரி ஒரு சம்பவம் பண்ணாரு. அது நல்லா இருந்துச்சு பார்க்கறதுக்கு அந்த ப்ரோமோ. இன்னொரு பக்கம் கனிக்கு பல விஷயங்களை சொல்லி புரிய வைக்க ட்ரை பண்றாங்க மஞ்சரி. அப்ப கூட புரிஞ்சுக்க மாட்டேன், நான் இப்படியே தான் பிஹேவ் பண்ணுவேன்ற மாதிரி சில உருட்டுகள் வேற போட்டாங்க பாருங்க. அதுதான் அல்டிமேட்டா இருந்துச்சு. அதெல்லாம் என்ன ஏதுன்றதை பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைத்து நபர்களுமே மக்களே தயவு செய்து லைக் பண்ணிருங்க. நம்மளுடைய சப்ஸ்கிரைபரு போட்டுருங்க. மற்றவங்கெல்லாம் நீங்க போட்டாதான் லைக்கும் போடுவாங்க, மறந்துடாதீங்க. இப்போ கண்டென்ட்டுக்குள்ள போயிடுவோம். ஸோ ஃபர்ஸ்ட் அன்சீன் ப்ரோமோக்குள்ள போயிடுவோம். என்ன பண்றாங்க, ஒரு பக்கம் திவ்யாவும் சாண்ட்ராவும். ஸோ அந்த வைல்டு கார்ட்லேயே ஒரு குரூப் இருக்கு, திவ்யா, சாண்ட்ரா மற்றும் பிரஜன். இந்த மூணு பேரும் ஒரு புதிய கூட்டணியில வரும்போதே கூட்டணி தான் அப்படின்ற மாதிரி செயல்பட்டு இருந்தாங்க. அதுல அமித் மட்டும் மற்றவங்க எல்லாரு கூடயும் ஜென்ரலா கனெக்ட் ஆகணும் அப்படின்ற மாதிரி ஆயாச்சு. இப்போ என்னன்னா திவ்யாக்கும் சாண்ட்ராக்கும் திவ்யாவுக்கு ஒரு வருத்தம், இப்போ எல்லாருனாலையும் கோஆர்டினேட் பண்ணி வேலை பார்க்க முடியுதா, அது எப்படி இப்போ பண்றது, அதை அப்பயே பண்ணியிருக்கலாம் தானே அப்படின்ற மாதிரி பேசுறாங்க. ஸோ எப்படின்னா விக்ரமோட பதவி ஏற்றதுக்கு அப்புறம் எல்லாமே ஸ்மூத்தா அவ்வளோ அழகா நடக்குது. பட் இங்கேயே அவ்வளோ நடக்க மாட்டேங்குது அப்படின்ற கேள்விகள் வருது. அதுல கோஆர்டினேஷன் தான் முக்கியம். அந்த கோஆர்டினேஷன் நீங்க பண்ணலை அப்படின்றது தான் நான் பார்க்கறேனே தவிர்த்து. ஸோ விக்ரம் வந்ததுக்கு அப்புறம் ஒவ்வொருத்தரோட ரோல் கரெக்டாக புரிஞ்சு, விக்ரம் வந்து யாருக்கிட்டையும் போய் வேலை பார்க்கணும்னு செய்யல. விக்ரம் கீழே பார்வதி இருந்தவங்க எல்லாரையும் போய் வேலை பார்க்க வச்சாங்க. அதுக்கேற்ற மாதிரி. ஸோ எக்ஸாக்ட்லி அது ஒரு பார்வதியோட பிளான் தாங்க. பார்வதி உங்க கூட வேலை பார்க்கணும்னு இல்லை, வேலை பார்க்கணும்னு மாட்டேன்னு முடிவு எடுத்துட்டாங்க. ஸோ உங்க ரெண்டு பேருக்கும் இருந்ததுல ஒரு கிளாஸ், பார்வதினா உங்களுக்கு பிடிக்காது, பார்வதிக்கு உங்களை பிடிக்காது. இந்த ரெண்டு பேரோட ஈகோ கிளாஸ் தான் இவ்வளவு பெரிய ப்ராப்ளமே, வேற எதுவுமே கிடையாது. ஸோ இந்த ரெண்டு பேரோட ப்ராப்ளம், ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து டாஸ்க் எடுத்துட்டு போகலாம், பர்சனல் எடுத்துட்டு வராம இருந்திருந்தீங்கன்னா அது டாஸ்க் முன்னேற போயிருக்கும். இப்ப பாருங்க, விக்ரமுக்கும் பார்வதிக்கும் எந்த விதமான பர்சனலுமே இல்லை. எப்படி வேலைகள் எல்லாத்தையும் டப்பு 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 டப்புன்னு பார்வதியை அரேஞ்ச் பண்ணி வாங்கினாங்கன்னு பாத்தீங்களா? டிஃபரன்ஸே அங்கதான் இருக்கு. ஓகே, உடனே என்ன பண்றாங்க சாண்ட்ரா, இதுல என்ன தெரியுமா, எல்லா பழியும் உன் மேலதான் வேணும், உன் அக்ரஷன் தான் காரணம்ன்ற மாதிரி பண்ணாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இதுல எல்லா பழியும் உன் மேல விழணும் அப்படின்றதுக்காக பண்ணாங்களான்னு தெரியல. பார்வதி அப்படி யோசிச்சிருக்கலாம், மேபி ஓப்பனா சொல்லணும்னாலும் அதுக்கப்புறம் சொல்லுவாங்க பார்வதி வந்து, அதை விட்டுருவோம். இன்னொரு பக்கம் அக்ரஷன், இவங்களோட அக்ரஷன் தான் இதுல பெரிய ஃபால்ட்டு. உண்மைதான், உங்களோட அக்ரஷன் தான் இது ஒரு பெரிய பாதிப்பு. ஓகே, இந்த அக்ரஷன் மீன்ஸ் நீங்க அப்படி அக்ரஷன் கோவப்படாம இதெல்லாம் பண்ணாம இருந்திருந்தீங்கன்னா சிம்பிளா அந்த இடத்துல நீங்க தப்பிச்சு பார்வதி மாட்டியிருப்பாங்க. இந்த அக்ரஷனும் இவங்க பேசுற பேச்சுலையும் அதுக்கப்புறம் வந்து மற்றவங்க சொல்ற வர பாயிண்ட் கேட்கணும். ஸோ நீ கோவப்படுங்க என்ன விடுங்க, மற்றவங்க சொல்றதையாவது கேட்கலாம்ல, அது கூட கேட்கல திவ்யா. அதுதான் பெரிய ஃபால்ட்டு. அதை கேட்காம விட்டது தான் இவங்களுக்கு ரிவர்ஸ் அடிச்சிச்சு. ஒருவேளை இந்த அக்ரஷனை குறைச்சிட்டு அவங்க சொல்றதெல்லாம் கேட்டிருந்தா மேனேஜரை மாத்திர பொசிஷன் வந்திருந்தா அந்த இடத்துல திவ்யா போற வேண்டிய இடத்துல பார்வதி போயிருப்பாங்க.
ஸோ இதுல பார்வதி அந்த அளவுக்கு பெருசா அந்த ரோல்ல பண்ணல. அசிஸ்டன்ட் மேனேஜர் ரோல்ல பார்வதி நேற்று எதுவுமே பெருசா பண்ணல. நீங்க பண்ணீங்கன்றது வீட்டுக்குள்ளேயே பல பேருக்கு தெரியுது. ஆனா நீங்க பண்ணதை ஒண்ணுமே பண்ணாத ஆளு பெருசா தெரில. ஓகே, ஆனா நீங்க பண்ணியும் ஏன் நீங்க எலிமினேட் ஆகுறீங்க, வெளியே போறீங்க அப்படின்றது பார்க்கும்போது நீங்க பண்ணதை விட டபுள் மடங்கு ட்ரிபிள் மடங்கு இந்த இதுவை பண்ணிட்டு இருக்கீங்க. அவ்வளவுதான் டிஃபரன்ஸ். அதை புரிஞ்சுக்கிட்டாவே முடிஞ்சு போச்சு. அதை புரிஞ்சிக்கலன்னா ஒன்றும் பண்ண முடியாது Divya. Basically you understand the thing அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. அடுத்து அதுதான் என்ன ஃப்ரேம் பண்றாங்க அப்படின்றது. ஃப்ரேம் பண்ணலாமா, அதுதான் உண்மை அப்படின்றது தான் நான் சொல்றேன். அது ஃப்ரேமிங் கிடையாது மக்களே அப்படின்னு இவங்க ஃபீல் பண்றாங்க. மேபி அந்த அக்ரஷனையும் கோவத்தையும் இது பண்ணி தான் அது அவங்க டூலா கொடுத்தது யாரு? நீங்க அதை ஒரு டூலா கொடுத்துட்டீங்க. இப்ப அந்த டூலா கொடுத்ததுக்கு அப்புறம் அவன் பயன்படுத்திட்டான் அப்படின்றது கம்ப்ளைண்ட் பண்ண முடியாதுல்ல. ஸோ மற்ற கண்டஸ்டன்ஸ் எல்லாருமே உங்களுக்கு ஒரு டஃப்பா ஒரு முயற்சி எடுப்பாங்க. அந்த டஃப்னஸை நீங்க எப்படி ஹேண்டில் பண்றீங்க, அதை எப்படி கொண்டு போறீங்கன்றது தான் ரொம்ப முக்கியம். நீங்க ஒரு விஷயத்த கொடுத்தீங்க, அதை அவங்க பயன்படுத்திட்டாங்க. அவங்க பக்கம் என்னால தப்பு சொல்ல முடியாது. எக்ஸாக்ட்லி இது தப்புன்னு இது இப்படி இருக்குன்னா அதெல்லாம் மழுப்பி கிழப்பி ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க பொறுமையா தன்மையா சொல்லி உங்க கேட்கல, அதுக்கப்புறம் நீங்க வந்து இதெல்லாம் பண்ணீங்கன்னா உங்க சைடு பாசிட்டிவா திரும்பி இருக்கும். ஆனா இந்த இடத்துல நீங்க பண்ணது எல்லாமே அவங்களுக்கு சாதகமா மாறி இருக்கு, உங்களுக்கு நெகட்டிவா போயிருக்கு அப்படின்றது தான் நான் பாக்குறேன். எனக்கு அப்படிதான் தோணுது. அடுத்து நம்ம 3 பேரை கார்னர் பண்றாங்க அப்படின்ற மாதிரி சாண்ட்ரா சொல்றாங்க. ஓகே, 3 பேரை கார்னர் பண்றாங்க, மத்த எல்லாத்துலயும் கருத்து வேறுபாடு இருந்தாலும் இதுல ஒண்ணு சேர்ந்துடுறாங்க அப்படின்ற மாதிரி பேசுறாங்க. எப்படி எல்லாத்துலயும் கருத்து வேறுபாடு தான் இதுல ஒண்ணு சேர்ந்துடுறாங்களாம். ஓகே, பட் இதுல வந்து சாண்ட்ரா இந்த ஒரே ஒரு ஹைலைட் தான். அமித் வந்து பெருசா யாரையும் வந்து அட்டாக் பண்ணல. அவர் வரும்போது கூட அன்னைக்கு பேசினார், அதுக்கப்புறம் விட்டுட்டார். பெருசா ஆஷா யார் கூடயும் போல, ஒரு குட் புக்ஸ்ல இருந்துட்டார். பட் வந்த நீங்க 3 பேரும் வந்து கம்ப்ளீட் அட்டாக் மோட்லயும் இந்த மாதிரி தானே போயிட்டு இருக்கீங்க. இதுல சில அன்வான்ட் பிரச்சனை, அன்வான்டா நிறைய விஷயங்கள் நடக்கிறதால அவங்க எல்லாரும் ஒன்னா சேர்ந்து உங்களுக்கு எதிராக திருப்புறது வழக்கம் தான், அதுல மாற்று கருத்து இல்லையே. அதுக்கப்புறம் ஆனா என்ன ஆனாலும் நம்ம 3 பேருக்கு எதிராக ஒண்ணு சேர்ந்து ஒற்றுமையா இருக்காங்கக்கா அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் திவ்யா சொல்ல, அதுக்கு இவங்க எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை கார்த்திகை அப்படின்ற மாதிரி பாட்டு பாடிட்டு இருக்காங்க சாண்ட்ரா. ஒரு பக்கம் இந்த பாட்டை ஆரம்பிச்சது வியானா, அதுக்கப்புறம் வியானா கிட்ட இருந்து காப்பி பண்ணி பாட்டு பாட ஆரம்பிச்சது பார்வதி. இப்ப என்னடான்னா அங்கிருந்து எடுத்து சாண்ட்ரா நீங்க பாடுறீங்க பாத்தீங்களா, அல்டிமேட்டோ அல்டிமேட் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. பட் இதுக்கப்புறம் பிக் பாஸ் போட்டாரு பாருங்க, எடிட்டர் போட்டான் பாருங்க பாட்டு, எத்தனை நாள் எத்தனை நாட்கள் தான் ஏமாற்றுவான் இந்த நாட்டிலே நாட்டிலே அப்படின்றது. ஸோ இதுல யார் ஏமாறுறாங்க, யார் ஏமாத்திட்டு இருக்காங்க நீங்களே புரிஞ்சுங்க. உங்ககிட்ட சஸ்பென்ஸை விட்டுறேன். ஓகே, அடுத்ததாக ஒரு பக்கம் அந்த ஜக்குசில வந்து பாத்தீங்கன்னா இவங்கள ஐயோ மஞ்சரியை வந்து பாத்தீங்கன்னா அந்த ஐயோ அது பேர் தெரிலங்க, நெயில்ஸ் எல்லாம் க்ளீன் பண்ணிட்டு பெடிக்யூர் மெடிக்யூர்ல அதை பண்ணிட்டு இருக்காங்க இவங்க. ஓகே, அதுக்கு நெயில் பாலிஷ்லாம் வச்சுட்டு ஒவ்வொரு கேள்வியா கேட்டுட்டு இருக்காங்க.
ஒவ்வொரு கேள்வியா மஞ்சரி கேட்குறாங்க. அப்போ கனிக்கிட்ட கேட்கும்போது அரோரா எப்படி அப்படின்னும் போது நிறைய விஷயங்கள் யோசிப்பாங்க, சில விஷயங்கள் பண்ணுவாங்க, பட் இன்னும் நிறைய எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கணும், அவங்க சரியா எக்ஸ்பிரஸ் பண்றது இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் சொன்னாங்க. அடுத்து பார்வதி எந்த நேரத்துல யாருக்கு பேசுறான்னு தெரியல, அவ யாருக்கு பேசுனா இருந்தாலும் அதை பத்தி கொஞ்சம் நம்ம நல்லா யோசிக்க வேண்டியது இருக்கு. அவன் ஏன் இதை பேசுறா, ஏன் இதெல்லாம் நடக்கிறான்ற மாதிரி கொஞ்சம் கிராஸ் செக் பண்ணி நம்ம டீட்டெயிலாக யோசிக்க வேண்டியது இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்றாங்க. சரி எஃப்ஜே அப்படின்னு கேட்கும்போது எஃப்ஜே வந்து ஒரு சில டைம்ஸ் அவனும் ரூல்ஸை மீறுவான், இதெல்லாம் பண்ணுவான், அப்பெல்லாம் பண்ணுவான்ற மாதிரி. நீங்க அவனுக்கு அறிவுரை சொல்லியிருக்கீங்களா? தனியா கூப்பிட்டு வச்சு சொல்லியிருக்கேன், தனியா இதெல்லாம் பண்ணியிருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ தனியா அது மற்றவங்க பண்ணா ஸ்டேஜ், எஃப்ஜே பண்ணா தனியா. அப்புறம் என்ன பண்ணிட்டாங்க, இந்த வீட்டுல குரூப்பிசம் இருக்கா இல்லையா அப்படின்னு கேட்கும்போது கனி இல்ல குரூப்பிசம்லாம் இல்லைங்க, ஃபேவரிசமும் இல்லைங்க, வாய்ப்பே கிடையாதுன்னாங்க. ஏம்மா அதுக்குன்னு பச்சையா பொழுக கூடாது கனி, கொஞ்சமாவது நியாயம் வேணும், அதுக்குன்னு இப்படியா? உடனே அமித் பாரதி இல்ல இல்ல ஃபேவரிசம் நடக்குது இந்த வீட்டுல, குரூப்பிசம்ல ஃபேவரிசம் கண்டிப்பா நடந்துகிட்டே தான் இருக்கு, ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒருத்தர் பிடிச்சவங்களுக்கு கொடுக்க தான் செய்யறாங்கன்னும் போது அதுதான் ஃபேவரிசம். ஸோ என்னதான் நமக்கு பிடிச்சவனா இருந்தாலும் கேம் படி நியாயப்படி விளையாடணும் அப்படின்றது தான் இது இருக்குன்னும் போது இது எல்லா சீசன்லையும் நடக்கிறது தானே அப்படின்ற மாதிரி கனி அதை பேச, ஸோ இந்த சீசன் மட்டும் ஏன் கையெட்டுக்கா இருக்கு, ஏன் சண்டை காட்சிகளா இருக்குன்றதை மட்டும் நீங்க யோசிச்சு பாருங்க அப்படின்னும் போது அது வந்து எல்லா சீசன்லையும் நடக்கிறதா, ஏன் நீங்க வரமாட்டீங்கன்னும் போது சரியான ஒரு பாயிண்ட் சொன்னாங்க. எல்லாருக்கும் எங்களுக்கு எல்லாருக்கும் காமனா ஒரு எதிரி வந்து பார்வதி தான் இருக்கா, அதனால தான் நாங்கள் இப்படி நடக்கிறோம் அப்படின்னும் போது அதுலயே புரிஞ்சுக்க வேண்டாமா, காமனா எதிரி இருந்தா அவங்க சொல்றாங்க பார்வதியும் திவாகரும் வெளியே போயிட்டா எங்களுக்கு நாங்களுக்குள்ளேயே அடிச்சுப்போம் போல இருக்குன்ட்டு. நீங்க இப்பயே உங்களுக்குள்ள இண்டிவிஜுவல் கேம் பிளே ஆட ஆரம்பிச்சீங்கன்னா தான் ஸ்கோப்பு. அவங்க ரெண்டு பேரும் அட்டாக் பண்ணா 18 vs 1ன்ற மாதிரி போச்சுன்னா அது அவங்களுக்கு தான் பெனிஃபிட்ன்ற மாதிரி இந்த கண்டஸ்டன்ஸுக்கு தெரியல. வீட்டு எத்தனை சீசன் பார்த்து மஞ்சரியா தான் கேட்குறாங்க, எத்தனை சீசன் நீங்க பார்த்துருக்கீங்க, உங்களுக்கு புரியுதா இல்லையான்ற மாதிரி கேட்குறாங்க. அப்ப கூட விளங்காத மாதிரி விளங்கிட்டு இருக்காங்க அப்படின்றதான் பார்க்க முடியுது. கடைசி வரையும் திருந்த மாட்டாங்க மக்களே, திருந்த மாட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஒரு இண்டிவிஜுவல் கேம் பிளே வந்து அதுல ஸ்கோர் பண்ற ரேட்டை ஸ்கோர் பண்ணணும், அதை விட்டுட்டு இன்னும் டைம் வரல டைம் வரலன்னு வந்துட்டா வீட்டுக்கு போற டைம் வந்துடும் போல இருக்கு அப்படின்றத சொல்லி வீடியோ முடிச்சுக்கிறேன். Bye guys.